லே மோனே, உன் பொண்டாட்டி எங்கல? வீடு ஃபுல்லா தேடி பார்த்துட்டு ஆளை காணல, எங்க போயிருக்கா?
ஏம்மா, காலையில இருந்தே தலை ஒரு சைடா நல்லா வலிக்கும்னு சொல்லிட்டு இருந்தா, அதான் டாக்டரை பார்த்துட்டு வரேன்னு போயிருக்கா. போய் கொஞ்ச நேரம் ஆச்சு, இப்ப வருவா.
என்னல நீ இப்படி பொறுப்பு இல்லாம பேசிட்டு இருக்கா? ஒரு பொம்பளை பிள்ளைய, அதுவும் தலைவலிக்குன்னு சொன்ன பிள்ளைய தனியா ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சிருக்கா. ஏன் உனக்கு கூட போயிட்டு வந்தாதான் என்னையா?
ஏம்மா, நான் காலையில இருந்து எத்தனை வாட்டி அவள்கிட்ட சொல்லி பார்த்துட்டேம்மா, நானும் கூட வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வருவேன்னு. நீங்க எல்லாம் ஒன்னும் வரண்டா, நான் மட்டுமே போயிட்டு வரேன், நான் பக்கத்துல உள்ள ஆஸ்பத்திரிக்கு தானே போறேன், போயிட்டு சீக்கிரம் வந்துருவேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. நான் என்ன செய்யறதுக்கு சொல்லுங்க பாப்போம்.
இல்ல அவ அப்படிதான்ல சொல்லுவா. அதுக்கு நீ அவ சொன்ன உடனே நீ உடனே சரின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்துருவியோ? உனக்கு கூட போயிட்டு வந்தாதான் என்ன?
சோ, நான் இப்ப என்னதாம்மா செய்யறதுக்கு? அவள்கிட்ட கேட்டா அவ வரண்டாங்க, நீங்க என்னடான்னா கூட போயிருக்க வேண்டியதானு சொல்றிய. அவ ஏற்கனவே ஆஸ்பத்திரிக்கு போயாச்சுல்ல, இப்ப வரக்கூடிய நேரம் தான், வந்துருவா. கொஞ்ச நேரம் சத்தம் போடாம இருங்க.
என்ன மருமொழி, இவன் என்னடானா தலைவலிக்குன்னு நீ டாக்டர் பார்க்க போயிருக்கான்னு சொல்லியிருந்தா, நீ என்னடானா இப்படி தலை தெறிக்க மூச்சு வாங்க ஓடி வந்துட்டு இருக்கா? என்னாச்சு மருமொழி?
எத்தே, நான் ஆஸ்பத்திரிக்கு போனேனா அங்க எனக்கு முன்னாடி ஒருத்தங்க பல்லு வலின்னு வந்திருந்தாவ. அந்த டாக்டரு அவிகளுக்கு பல்ல புடுங்கி விட்டாரு. நான் வேற தலைவலி கிணியில போயிருந்தேன். அந்த டாக்டரு என் தலையை பிடுங்கிட்டாருன்னா அதான் என் தலையை காப்பாத்தேக்கு தான் இப்படி மூச்சு வாங்க ஓடி வந்தத்தே.